மழை விட்டாலும் தூவானம் விடுவதில்லை என்பதை போல இந்த எதிரணியினுடைய பேரணி முடிந்தாலும் நாமலுடைய பிரச்சனைகள் முடிகின்ற மாதிரி தெரியவில்லை. மீண்டும் ஒரு புதிய சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார் நாமல் ராஜபக்ஷ. அது என்ன என்பது தொடர்பாக பார்க்கும் காணொளி இது. நவம்பர் இருபத்தி ஒன்று எதிரணிகள் கிட்டத்தட்ட பதினேழு கட்சிகள் சேர்ந்து ஏற்பாடு செய்த ஒரு பெரிய எதிர்ப்பு பேரணி நுகேகொடையில் ஆரம்பிக்கப்பட்டது. பெரிய அளவுக்கு போகும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் எதிர்பார்த்த அளவில் போகவில்லை என்பது அந்த எதிரணியினுடைய பேரணியை ஏற்பாடு செய்தவர்களுக்கு இருந்த பெரிய மன வருத்தம். இந்த அரசாங்கத்தை கவிழ்த்து விடலாம், அரசாங்கத்தின் மீது சேறு பூசலாம், அனுர அரசாங்கம் ஒன்றுக்கும் உதவாதது வெத்து வேட்டு என்பதை வெளி உலகத்திற்கு காட்டலாம் என்கின்ற பல்வேறு முயற்சிகள் இந்த பேரணி மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டன. ஆனால் அவையெல்லாம் புஷ்பானமாகி இருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு நாங்கள் இது தொடர்பாகவும் ஒரு சில காணொலிகள் மூலமாக அந்த நிலைமை என்ன என்பது தொடர்பில் வெளிப்படுத்தி இருந்தோம். இந்த நிலையில் நாமலுக்கு இன்னும் ஒரு பிரச்சனை இப்போது சுழன்றடித்து வருகிறது. அதாவது செய்தவருக்கு திரும்ப திரும்ப அதே மாதிரியான விஷயங்கள் அல்லது அதனுடைய கர்மா வந்து சேரும் என்பதை போல நாமலை சுற்றி பிரச்சனைகள் மீண்டும் சுற்றத் தொடங்கி இருக்கின்றன. உதித் லொக்குகே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லப்படுகிறது. இப்போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒருவராக இருக்கிறார். இந்த உதித் லொக்குகே இப்போது இந்த இருபத்தோராம் திகதியிலிருந்து இன்றைய நாள் இருபத்தி நான்காம் திகதி வரைக்கும் பரவலாக பேசப்படுகின்ற ஒருவராக மாறியிருக்கிறார். என்ன காரணம் என்று சொல்லி சொன்னால், நாமலுடைய இந்த எதிரணி பேரணியை பார்த்தவர்களுக்கு அது தெரிந்திருக்கும். நாமலுக்கு அருகில் கருப்பு பூனை படையைச் சேர்ந்தவர் போல கருப்பு நிற ஆடையில், கழுத்தில் ஒரு பை, அது மட்டும் இல்லாமல் துப்பாக்கி சகிதமாக இவர் காட்சி அளித்தது பல்வேறுபட்ட சர்ச்சைகளை உருவாக்கி இருக்கிறது. இந்த சர்ச்சைகள் சமூக வலைத்தளங்களோடு மட்டும் நின்றுவிடவில்லை. இப்போது பாதுகாப்பு அமைச்சு சில முடிவுகளையும் தீர்மானங்களையும் எடுக்கின்ற அளவுக்கு மாற்றி இருக்கிறது. உதித் லொக்குகே எதற்காக நாமல் ராஜபக்ஷவிற்கு பாதுகாப்பு வழங்குகின்ற ஒருவராக அங்கே போய் நின்றார்? இவருக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு? அந்த தொடர்பு ஒரு பக்கம் இருக்கும் போது இவர் எப்படி இந்த பாதுகாப்பு உத்தியோகஸ்தராக அங்கே காட்சியளித்தார்? துப்பாக்கியை தோளில் சுமந்து எப்படி இவரால் நிற்க முடியும்? ஒரு பொது வழியில் மற்றவர்களை அச்சுறுத்துவது போல எப்படி துப்பாக்கி சகிதமாக தோன்ற முடியும் என்பது இப்போது பாதுகாப்பு அமைச்சிடமிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு கேள்வியாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் நாமல் ராஜபக்ஷ எப்படி இப்படி ஒருவரை தன்னுடைய பணிக்காக அமர்த்தினார் என்பது அடுத்த கேள்வியாக வருகிற போது நாமல் ஒரேடியாக சரண்டர் ஆகி இருக்கிறார். எனக்கும் இந்த விஷயத்திற்கும் சம்பந்தமே கிடையாது, இப்படி ஒருவர் வந்து நின்றது, எனக்கு பாதுகாப்பு வழங்கினார் அல்லது எனக்கு பிரத்யேக செயலாளராக இருந்தார் என்று சொல்லி பேசப்படுவது எனக்கு கொஞ்சம் கூட தெரியாது, எனக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்பந்தமே இல்லை என்று சொல்லி நாமல் நழுவ ஆரம்பித்திருக்கிறார். ஆனால் பாதுகாப்பு அமைச்சு இது தொடர்பாக விசாரணை அறிக்கை ஒன்றை கோரியிருக்கிறது. நுகேகொட உதவி போலீஸ் அத்தியட்சகரிடம் இந்த பிரச்சனை தொடர்பான விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டு உடனடியாக இந்த எதிரணிகள் நடத்திய கூட்டத்தில் நாமலுக்கு பாதுகாப்பு துப்பாக்கியோடு வழங்கிய உதித் லொக்குகே தொடர்பில் ஆராய்ந்து எதற்காக அங்கே வந்தார்? ஏன் இப்படி பொதுவெளியில் மற்றவர்களை அச்சுறுத்துகின்ற விதமாக துப்பாக்கியோடு தோன்றினார்? அவருக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்? இது எந்த பின்னணியில் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற பல்வேறு விசாரணை அறிக்கைகள் வேண்டும் என்று சொல்லி பாதுகாப்பு அமைச்சு கோரியிருக்கிறது. எனவே விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்று சொல்லப்படும் நிலையில் நாமல் நழுவி விட்டார். உதித் லொக்குகே சில விஷயங்களை இப்போது வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். அது நான் கழுத்திலே அணிந்திருந்த அந்த கழுத்து பேக், இப்போது ஸ்டைலாக சில இளைஞர்கள் கழுத்தால் போட்டு ஒரு பேக் ஒன்றை கொழுவி இருப்பார்கள், அது முன்புறமாக தொங்கிக் கொண்டிருக்கும். அப்படி இருந்த பேக் நான் கையை கட்டி நின்ற போது அது துப்பாக்கி மாதிரி தோன்றி இருக்கிறதே தவிர நான் துப்பாக்கியோடு வரவே இல்லை. சமூக வலைத்தளங்களில் திரிவுபடுத்தப்படுகின்ற செய்தி அது. எனக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. என்னை பற்றி இப்படி சித்தரிக்கின்ற போது நான் அப்படி செய்யவில்லை என்பதை பொதுவெளியில் தெரியப்படுத்துகிறேன். எந்த விசாரணைகள் வந்தாலும் நான் முகம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று அவரும் அறிவித்திருக்கிறார். இதில் எது உண்மை எது பொய் என்பது அன்றைய கூட்டத்திற்கு சென்றவர்களுக்கு தெரியும், அருகிலிருந்து பார்த்தவர்களுக்கும் தெரியும். பாதுகாப்பு அமைச்சு ஒரு பையை பார்த்து அது துப்பாக்கி என்று சொல்லி விசாரணையை தொடக்குமா என்று சொல்லி கேட்டால் தொடக்க வாய்ப்பில்லை. எனவே இந்த பிரச்சனையினுடைய உண்மை நிலை தொடர்பாக ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்கும்படி கேட்கப்பட்டிருக்கிறது. உண்மை உறுதிப்படுத்தப்படுகின்ற போது உதித் லோக்குகே உள்ளே செல்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. நாமல் தப்பிக்க முடியாது, நாமல் எப்படி இப்படி ஒருவரை நியமிக்க முடியும் என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. உதித் லோக்குகே இந்த பிரச்சனையில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டால் நாமலுடைய தலைக்கும் கத்தி வரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. இப்படி அனுர அரசாங்கத்திற்கு சேரடிக்கலாம் என்று முயற்சி செய்த பல பேரும் சிக்கலில் சிக்கியிருக்கிறார்கள். உதாரணமாக நாமல், அதே போல ராஜபக்ஷ குடும்பத்தைச் சேர்ந்த பல பேர், ரணில் விக்ரமசிங்க என்று சொல்லி பல்வேறுபட்டவர்களுக்கும் இப்போது நிகழ்காலத்திலேயே சம்பவங்கள் நடந்து வருகின்றன.